போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். TNUSRB SI எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்க. 1299 வேகன்சிஸ் இந்த வருஷத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. யார் யார் எலிஜிபிள், என்னென்ன கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக வந்து பார்த்துருவோம். இந்த எக்ஸாமுக்கான study materials, online test batches உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் காவல் சார்பு ஆய்வாளர் ஆயுதப்படைக்கும் தாலுகாவுக்கும் இருக்கக்கூடிய வேகன்சிஸை ஃபில் பண்ணுறதுக்கான நோட்டிஃபிகேஷனை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பிசி கான்ஸ்டபிளுக்கான எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல, தனியாக வரும். ஓகே, பார்த்தீங்க அப்படின்னா நேரடி தேர்வு தாலுகா மற்றும் ஆயுதப்படைக்கான காவல் சார்பு ஆய்வாளர் SI எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் இன்னையிலிருந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து போட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு வந்திருக்கு. என்னையிலிருந்து போட முடியும்னா 7ஆம் தேதியிலிருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடைசி தேதி மே மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா 13ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது மே மாதம் 13ஆம் தேதி வரைக்கும். சரிங்களா? எழுத்து தேர்வு நடைபெறக்கூடிய டேட்டு ஒரு டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கும் பொது விண்ணப்பதாரர்களுக்கும் எப்போ அப்படின்னா இப்போ இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, எப்பயுமே பின்னர் அறிவிக்கப்படும் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை தெளிவாக படிச்சுக்கோங்க. மொத்தமாக இருக்கக்கூடிய பணியிடங்கள் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா 1699. பதவியினுடைய பெயர் காவல் சார்பு ஆய்வாளர் தாலுகாவில் வந்து பார்த்தீங்கன்னா 933 வேகன்சிஸும், அது மட்டும் இல்லாமல் காவலர் சார்பு ஆய்வாளர் ஆயுதப்படையில் 366 வேகன்சிஸும் இருக்குது. ஆண்கள் பெண்கள் டோட்டலாக எவ்வளோ இருக்குது? 1299 வேகன்சிஸ் இருக்குது. ஓகே, பற்றாக்குறை வேகன்சிஸும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, தேர்வு செய்ய தகுதியான பெண் விண்ணப்பதாரர்கள் இல்லாத பட்சத்தில் தேர்வின் ஒவ்வொரு நிலையிலையும் அந்த காலி பணியிடங்களை அதே வகுப்பினரை சேர்ந்த ஆண் விண்ணப்பதாரர்களை கொண்டு நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்களா, நோட் பண்ணிக்கோங்க. பற்றாக்குறை பணியிடங்களுக்கு துறை ஒதுக்கீடு, விளையாட்டு ஒதுக்கீடு சார்ந்துள்ள வாரிசுதாரருக்கான ஒதுக்கீடு மற்றும் தமிழ் வழியில் பயின்றதற்கான முன்னுரிமை பொருந்தாது. சரியா? மேலே கொடுத்துருக்கூடிய பற்றாக்குறை வேகன்சிஸை பற்றி சொல்கிறாங்க. ஊதிய விகிதம் 36,900 1,16,600 வரைக்கும் இருக்கும். கல்வி தகுதி என்ன வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது பல்கலைக்கழக மானிய குழு, அதாவது கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனங்கள்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு இல்லையா, இந்த டேட்ல இருந்தோ இல்லை அதுக்கு முன்னாடியோ இன்னைக்கு தேதி 4/4/25 இன்னைக்கே உங்களுக்கு டிகிரி இருந்தாலும் ஓகே, இல்லை இதுக்கு முன்னாடியே டிகிரி வாங்கியிருக்கணும். சரியா? அப்படி இருந்தால் ஓகே. எனி டிகிரி முன்னரே இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும், அப்போ தான் எலிஜிபிள்லாம். இதுக்கப்புறம் ரிசல்ட் வரும் சார்? இல்லை, ஏற்கனவே நீங்கள் வந்து டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்திருக்கணும். இளங்கலை பட்டம் கீழ்காணும் முறையில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? எலிஜிபிலிட்டியை பொறுத்த ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. பள்ளி இறுதி தேர்வு 10ஆம் வகுப்பு, ஓகேவா, 10+ 12th முடிப்பீங்களா, 2 இயர்ஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, +2, அதுக்கப்புறம் ஒரு டிகிரி. அந்த டிகிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இயர்ஸ் இருக்கக்கூடிய டிகிரியாக இருக்கலாம், ஒரு ஆர்ட்ஸ் டிகிரியாக இருக்கலாம், இன்ஜினியரிங் டிகிரியாக இருக்கலாம், இல்லை வேறு மெடிக்கல் டிகிரி எதுவாக இருந்தாலும் இந்த ஃபார்மேட்டில் அது 3 years, 4 years, 5 years. 10th முடிச்சு 2 இயர்ஸ் படிச்சிருக்கணும், +2, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 years, 4 years, 4 or 5 ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கவங்க எலிஜிபிள், அவ்வளோதான். சரியா? இல்லை நான் வந்து 10th முடிச்சுட்டு டிப்ளமோ பண்ணியிருக்கேன் அப்படின்னா பட்டய படிப்பு டிப்ளமோ தேர்ச்சி பெற்றதுக்கு அப்புறம் ஓகேவா, நீங்கள் மறுபடியும் டிகிரி பண்ணுவீங்க இல்லையா? இன்ஜினியரிங்னா ஒரு 3 இயர்ஸ் படிப்பீங்க, அப்போ இன்னொரு டிகிரினா 2 இயர்ஸ் வந்து பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ஃபார்மேட் இருக்கணும். சரியா? டிப்ளமோ 3 இயர்ஸ் பண்ணியிருப்பீங்க, அதன் பிறகு டிகிரி 2 இயர்ஸோ அல்லது 3 இயர்ஸ் டிகிரியோ நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். இந்த ஃபார்மேட்டில் படிச்சிருக்கிறவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது இல்லாமல் வேற என்ன குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்க? பள்ளி இறுதித் தேர்வு மற்றும் இரண்டாண்டு தொழில்நுட்ப பயிற்சியில் தேர்ச்சி பெற்ற பின்னர் நீங்கள் வந்து ஒரு ஐடிஐ படிச்சிருக்கீங்க அப்படின்னா, அதாவது 10th முடிச்சுட்டு ஒரு ஐடிஐ முடிக்கிறீங்க அப்படின்னா அது முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் வந்து இது வந்து 2 இயர்ஸ், அப்புறம் 3 இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி டிகிரி வாங்கியிருந்தீங்கன்னா, 3 இயர்ஸ் டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள். ஆக மொத்தம் எனி டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிள். சரிங்களா? இளங்கலை பட்டம் திறந்தவெளி பல்கலைக்கழகம், தொலைதூர கல்வி கல்லூரி மூலமாக பெற்றிருக்கலாம். அது எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிச்சிருந்தீங்கன்னா ஓகே. ஆனால் இருப்பினும் இன்னொரு விஷயம் என்னன்னா, மேற்கூறிய முறையில் அல்லாமல் நேரடியாக திறந்தவெளி பல்கலைக்கழகங்கள் மூலமாக இளங்கலை பட்டம் பெற்ற விண்ணப்பதாரர்கள் விண்ணப்ப தகுதியற்றவர்கள். நீங்கள் 10th முடிச்சுட்டு டேரெக்டாக டிகிரி படித்தா not eligible. 12th படிச்சிருக்கணும் 2 இயர்ஸ், இல்லை ஐடிஐ முடிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் டிகிரியை மட்டும் டிஸ்டன்ஸில் போட்டிருந்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படிங்கிறாங்க. சரியா? விண்ணப்பதாரர்கள் பள்ளி கல்வியில் 9ஆம் வகுப்பு படிக்காமல் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலோ அல்லது 11ஆம் வகுப்பு படிக்காமல் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலோ விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் ஆவார். ஏன்னா அவங்க வந்து எக்ஸாம்ஸ் மட்டும் 10th மட்டும் எழுதியிருப்பாங்க, 12th மட்டும் எழுதியிருப்பாங்க. அப்படி படிச்சிருந்தா not eligible அப்படிங்கிறது கிளியராக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. வயது என்ன வேணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நோட்டிஃபிகேஷன் எப்பயுமே வரும்போது ஜூலை 1ஆம் தேதியை டிசைட் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த தேதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மினிமமான ஏஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 ஆகியிருக்கணும், 20 கம்ப்ளீட் ஆகியிருக்கணும், நிறைவுற்றவராகவும் மேக்சிமம் 30 நிறைவு பெறாதவராகவும் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதிகபட்சம் ஜென்ரல் கேட்டகரிக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த டேட் எந்த டேட்லேருந்து எந்த டேட் ஆஃப் பர்த்துக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 2/7/1995 அன்னைக்கோ அல்லது அதன் பிறகோ பிறந்தவராக இருக்கணும். சரிங்களா? 2005க்கு முன்னாடி பிறந்தவங்களா இருந்தால் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். சிலருக்கு ஜென்ரல் கேட்டகரியை தவிர்த்து பிசி, எம்பிசி இவங்களுக்கெல்லாம் ரிசர்வேஷன் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஓகே, இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்க்கும்போது இப்போ இந்த டேட்லேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், 30 வயதுக்குள்ளன்னு சொல்கிறாங்களா, இப்போ 2005 அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்த வகுப்பினர் இஸ்லாமியர், மிகவும் பிற்படுத்த வகுப்பு பிசி, பிசிஎம், சரிங்களா, எம்பிசி இவங்கெல்லாம் இருக்கும் இல்லையா, இவங்களுக்கு 32 வயசு வரைக்கும். சரிங்களா? அப்போது 2025 இந்த டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அப்போது ஒரு 2 இயர்ஸ் வச்சுக்கோங்க. 0 இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2/7/1993 இந்த தேதிக்கு அப்புறம் பிறந்தவங்களும், சரியா, அதே மாதிரி ஸோ இது வரைக்கும் எலிஜிபிள் கொடுப்பாங்க. இந்த டேட் மாறாது. இதுக்கு முன்னாடி பிறந்தவங்க தான் மினிமம் வந்து 20 இயர்ஸ் ஆகும். சரிங்களா? இந்த டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தா 20 இயர்ஸ் ஆகும். இது மினிமம் ஏஜ். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு இந்த டேட் ஆஃப் பர்த்லேயும் இதுக்கப்புறம் பிறந்தவங்களும் எலிஜிபிள். இது 35 வயசு அப்படின்னா 1919 வரும். சரிங்களா? ஸோ 2/7/1990 இதுவும் அதே தான். இது 7 வருஷம் அப்படின்னா நீங்கள் இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1988 ஆதரவற்ற விதவையாக இருந்தால் 88 2/7/88க்கு அப்புறம் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது ஏஜ் ரிலாக்ஸேஷன். நீ இதுவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன், நான் வந்து CAPFல வந்து இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஓகே, அவங்களுக்கு 47 வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 20% துறை ஒதுக்கீட்டின் கீழே விண்ணப்பிப்பவர்களுக்கு 47 வயசுக்குள்ளே இருந்தாங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஓகே, எந்தெந்த இதில் பணியாற்றியவர்கள் கன்சிடர் பண்ணுவாங்கிறதையும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வகுப்பு வாரி இட ஒதுக்கீடு தெரியும், பிசிக்கு எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளோ வேகன்சி ரிசர்வேஷன் ஸ்பிளிட் அப் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரியில் 31%, பிற்படுத்த வகுப்பினர் 26.5, முஸ்லீமுக்கு 3.5, எம்பிசிக்கு 20%, ஆதி திராவிடர் 15%, ஓகே, ஆதி திராவிட அருந்ததிய வகுப்பினர் 3%, பழங்குடியினருக்கு வந்து 1%. சரியா? ஓகே, ஸோ இது பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து எந்தெந்த வேக்கன்சிஸ் எவ்வளவு பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன். வேக்கன்சி வந்து ஓப்பன் கோட்டாவுக்கு எவ்வளவு, டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எவ்வளவுங்கிறத பார்த்துடலாம். சரியா? இப்போ ஓப்பன் கோட்டாவில் பார்த்தோம் அப்படின்னா மென்னுக்கு தாலுக் எஸ்ஐயில் 419 வேகன்சிஸ், விமனுக்கு 179 வேகன்சிஸ், ஆர்ம்டு ரிசர்வ்ல மென்னுக்கு 164-உம் விமனுக்கு 21. மீதி டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் 131 வேகன்சிஸ், விமனுக்கு வந்து ஒரு 56, ஆர்ம்டு ரிசர்வ்ல வந்து 51, விமனுக்கு வந்து 22. இது டிபார்ட்மெண்டல் கோட்டா. சரியா? ஓப்பன் எக்ஸிக்யூட்டிவ் வார்டு கோட்டா, அப்புறம் open ministerial ward quota, open sports quota, இதெல்லாம் ஓப்பன் கோட்டா. டிபார்ட்மெண்டல் கோட்டா இது நம்ம ஓப்பன் கோட்டாங்கிறது மட்டும் எல்லாருக்கும் பொதுவானது. சரியா? காம்ப்ளீட் பண்ணுறது. டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் ஜென்ரலான கேண்டிடேட்ஸ், சரியா, வேறு அதாவது ஏற்கனவே போலீஸாக இருக்கிறவங்க இல்லாமல் ஓகே யாரும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அது காவல்துறைக்கான ஒதுக்கீடு. ஓகேவா? இப்போது நீங்கள் பண்ணுறது பொது ஒதுக்கீடு, ஓப்பன் கோட்டா இது. சரிங்களா? இது இது ஸோ இந்த துறைகள் ஸ்போர்ட்ஸ் கோட்டானா இது. சரிங்களா? ஸோ இந்த கோட்டாவில் இருக்கக்கூடிய வேகன்சிஸ் மட்டும் நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க.
ஓகே, ஸோ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வேகன்சிஸை பார்த்துக்கோங்க. மொத்த காலி பணியிடங்களில் துறை விண்ணப்பதாரர்களுக்கான ஒதுக்கீடு 20% எப்பயுமே கொடுத்துருவாங்க. ஓகே, மீதமுள்ள 80% காலி பணியிடங்களில் வாரிசுக்கான ஒதுக்கீடு ஒரு 10% கொடுத்துருக்காங்க. களப்பணியாளர்கள் சார்ந்துள்ள வாரிசுக்கான ஒதுக்கீடு ஒரு 9%, அமைச்சு பணியாளர்கள் சார்ந்த வாரிசுக்கான ஒதுக்கீடு 1%. ஓகே, இதெல்லாம் இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. மீதமுள்ள 80% காலி பணியிடங்களில் விளையாட்டுக்கான ஒதுக்கீடு 10%, சரியா? விளையாட்டு வீரர்களுக்கான ஒதுக்கீடு வந்து 7%, அதுலேயும் மெச்சத்தக்க விளையாட்டு வீரர்களுக்கான ஒதுக்கீடு ஒரு 3% அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இது வந்து ரிசர்வேஷன் வந்து எப்படி வந்து ஸ்ப்ளிட் ஆகுது, வேகன்சிஸோட டிஸ்ட்ரிபியூஷன் எப்படி, ஸ்போர்ட்ஸ் கோட்டானா 10% வந்து 80%-ல் 10% ஸ்போர்ட்ஸ் கோட்டா கொடுத்துருப்பாங்க. அதில் 7% ஸ்போர்ட்ஸ் கோட்டாகும், இதில் வந்து இன்னும் நல்ல சிறப்பாக செயல்பட்டவர்களுக்காக ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3% அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒவ்வொன்றுக்குமான தகுதி என்ன, தமிழ் இங்கிலீஷில் நோட்டிஃபிகேஷன் இருக்கும் கிளியராக. ஸோ ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. சார்ந்துள்ள வாரிசுக்கான இடஒதுக்கீடு அப்படின் போது 10% கீழ் விண்ணப்பதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னா, பணியில் உள்ள ஓய்வு பெற்ற மரணமடைந்த மருத்துவ ரீதியாக இயலாமையினால் ஓய்வு பெற்ற களப்பணியாளர்கள் மற்றும் அமைச்சு பணியாளர்களினுடைய சார்ந்துள்ள வாரிசாக இருக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி சில எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இது பார்த்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? அதே மாதிரி விளையாட்டு ஒதுக்கீடு அப்படின்னா இந்திய நாட்டின் சார்பாக பன்னாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டவர்கள், அதுக்கு ஃபார்ம் 1, சரிங்களா, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான தமிழக பல்கலைக்கழகம் சார்ந்த போட்டியில் கலந்து கொண்டு வின் பண்ணவங்க, வெற்றி பெற்றவர்கள், சரியா, தேசிய அளவிலான போட்டிகள், பன்னாட்டு போட்டிகள், அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த ஸ்போர்ட்ஸ்லாம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு 16 கேம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் இருக்கிறவங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு எலிஜிபிள், அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, எக்ஸாமுக்கான ஒரு முக்கியமான விஷயம். சரியா? பொது மற்றும் காவல்துறை சார்ந்த விண்ணப்பதாரர்களுக்கான தேர்வுக்கான மதிப்பெண்கள் ஒதுக்கீடு எப்படி வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, தமிழ் மொழி தகுதி தேர்வு 100 மதிப்பெண்கள், ரெண்டு பேருமே எழுதுவீங்க. சரியா? முதன்மை எழுத்து தேர்வு 70 கொஸ்டின்ஸ் வந்து 70 மார்க்குக்கு வந்து, சரி, 70 மதிப்பெண்களுக்கு நடக்குது மதிப்பெண்கள். சரியா? அடுத்து உடல் திறன் தேர்வு 15, நேர்முக தேர்வு 10, சிறப்பு மதிப்பெண்கள் 5 மதிப்பெண்கள். சரிங்களா? டோட்டலாக 100 மார்க்ஸ். சரியா? இது வந்து கன்சல்ட் பண்ண மாட்டாங்க, இது மட்டும்தான். ஓகேவா?
பொது விண்ணப்பதாரர்கள் ஓப்பன் கோட்டாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு எழுத்து தேர்வுக்கான தமிழ் மொழி தகுதி தேர்வு, தமிழ் மொழி தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெறணும். இந்த தேர்வானது கொள்குறி வகை வினா அப்ஜெக்டிவ் டைப்பு 100 மதிப்பெண்களுக்கு 100 வினாக்கள் கொண்டு இருக்கும். 1 மணி நேரம் 40 நிமிஷம் டைம் தருவாங்க. அதாவது 100 நிமிடம் 100 கேள்விகள் 100 மார்க். அது ஜஸ்ட் வந்து நீங்கள் தகுதி பெற்றால் போதும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சம் 40 மதிப்பெண்கள் அப்படின்னா 40%, 100க்கு 40 எடுத்தால் போதும், அந்த அளவுக்கு படிங்க போதும். சரியா? பட் நமக்கு வந்து இந்த மெயின் எக்ஸாமினேஷனில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்கேயும் கொஞ்சம் தமிழ் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் படிக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தமிழை கொஞ்சம் டீட்டெயிலாக படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது காமனானது. முதன்மை எழுத்து தேர்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் இதை வந்து வேலிடேட் பண்ணுவாங்க. அதில் 40 கூட எடுக்கலன்னா இதை உங்களுக்கு வந்து வேலிடேட் பண்ண மாட்டாங்க. முதன்மை எழுத்து தேர்வு அப்படிங்கும்போது logical analysis, number analysis, psychology test, communication ஸ்கில்ஸ்னால் தமிழ் and English இருக்கும், இன்ஃபர்மேஷன் ஹேண்டிலிங் எபிலிட்டி இதெல்லாம் இருக்கும். சரிங்களா? இதில் மொத்தம் 70 மதிப்பெண்கள். ஸோ இதில் வந்து பகுதி ஆவில் வந்து 40 மதிப்பெண்கள், 80 கேள்விகளை கொண்டது. சரியா? அடுத்து பகுதி ஆ 30 மதிப்பெண்கள், 60 கேள்விகளை கொண்டது. ஒரு கேள்விக்கு அரை மதிப்பெண்கள் அந்த மாதிரி இருக்கும். சரியா? தேர்வுக்கான டைம் வந்து 2 மணி 30 நிமிடம், 2.5 மணி நேரம் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சரியா? ஸோ விண்ணப்பதாரர்கள் முதன்மை எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் 25 மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதை விட்டுருங்க. இதில் யார் நல்லா ஸ்கோர் வாங்குறாங்களோ அதை பொறுத்து தான் வந்து எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் மெயின். சரியா? ஸோ மற்ற ஹால் டிக்கெட்டு இதெல்லாம் பற்றி இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த ப்ராசஸ் இதுதான். வழக்கம் போல் ஹைட் என்ன இருக்கணும், வெயிட் என்ன இருக்கணும், ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சரியா? முக்கியமான வேறு ஏதாவது இருந்தால் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு எப்படி மார்க் கொடுப்பாங்க என்ன, இதை பற்றி தனித்தனியாக நம்ம கொடுக்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷனில் பேசிக்காக நீங்கள் பார்க்க வேண்டியது எலிஜிபிளாக இருக்கமா இல்லையா. ஸோ இதுக்கான டெஸ்ட் பேட்ச், இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த தேர்வுகளுக்கான டெஸ்ட் பேட்ச் ஒரு 45+ டெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு தேர்வு 879 அப்படிங்கிற ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க 99943599181 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓப்பன் கோட்டாவில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான தமிழ், உளவியல், சரியா, ஜிஎஸ் இதுக்கான டெஸ்ட் சீரியஸ். ஓகே, ஸோ இது வந்து ஒரு 45+ டெஸ்ட் வச்சுருக்கோம். புக்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். சேம் இதே நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சயின்ஸ்க்கான புக் வேணும், சோசியலுக்கான புக்ஸ் வேணும், தமிழுக்கான புக் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் 9994359181 அப்படிங்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கான லைவ் கிளாஸஸ், சரியா, இதெல்லாமே யூடியூப்பில் நம்ம நிறைய கிளாஸஸ் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் கூடிய வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் அதை பற்றி நம்ம தனி வீடியோவாக கொடுக்கலாம். அப்ளிகேஷன் எப்படி போடுறது அப்படிங்கிற புதுசாக இருக்கிறவங்களுக்கு அதை பற்றின வீடியோஸும் கொடுக்கலாம். ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.